துரை ஐயா பசி என்ற உள்ளிட்ட பல படங்களை பண்ணி இயக்குகிறார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுலேருந்து பட இயக் இயக்குனராக வந்திருக்காரு. அவர் இன்று வந்து காலமாயிருக்காரு. அவர் படத்தில் இய ஒளிப்பதிவாளராக இருந்த ஐயா ரங்கா அவர்கள் நேர்காணலை காண்றோம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
அவரோட எத்தனை படங்கள் சேர்ந்து நீங்கள் பயணிச்சிருக்கீங்க?
ஒரு பத்து படம் பண்ணியிருக்கேன். அவர் என்னோடய முதல் படமே அவர் டைரக்ஷனில் தான்.
உங்கள் அனுபவம் சொல்லுங்க ஐயா. ஓ, சிறப்பு.
அவர் ஆயிரம் ஜென்மங்கள்னு ஒரு படம் பண்ணேன். எனக்கு லைஃபு கொடுத்ததே அவர் தான். ஆஸ் எ கேமரா ஒளிப்பதிவாக நீ தான் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு எனக்கு இது பண்ணி சப்போர்ட் பண்ணி என்னை ஒரு இந்த அளவுக்கு நான் இருக்கேனாக்கா அவர் தான் காரணம்.
ம்,
என்னோடய முதல் படமே ஆயிரம் ஜென்மங்கள், அப்புறம் மரியாவன் டார்லிங், அப்புறம் நீயா, அப்புறம் பசி, அப்புறம் ஒரு வீடு ஒரு உலகம், காடு, அப்புறம் எங்கள் வாத்தியார், மயில் சொல்லிட்டு ஒரு படம் பண்ணேன். ஒரு வீடு ஒரு உலகம்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணேன். பத்து படம் பண்ணியிருக்கேன்.
பத்து படம் பண்ணிருக்கீங்க.
அவர்
இப்போ அந்த சினிமானுடைய அந்த செட்டில் நீங்கள் எப்படி நடந்து பாரு, உங்க உழவனை எப்படி பழகுவார் அவர்?
என்னோட நல்ல பழகுவார். அந்த ஸ்டில் காட்டுறேன் உங்களுக்கு.
ஆ,
என்னோட அண்ணன் தம்பி மாதிரி பழகியிருக்கோம்.
சிறப்பு சிறப்பு.
அவருக்கு அவருக்கு என்ன வேணுமோ அவர் சொல்லுவார். அவருக்கு தகுந்த மாதிரி நான் எடுப்பேன்.
ம்,
அப்போ அவர் உடனே பார்த்து சந்தோஷப்படுவார், ஹாப்பி.
சரி.
ரெண்டு பேர் அந்த மாதிரி தான் கார்த்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் வெளிச்சு ரெண்டு பேரும் சப்போர்ட்டாக படத்தை முடிப்போம்.
இப்போ ஒரு இயக்குனரும் ஒரு ஒளிப்பதிவாளரும் இரண்டு பேரும் தான் வந்து இரண்டு மாட்டு வண்டி மாதிரி பயணிக்கிற ஒரு படம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த உங்களுக்குள்ள புரிதல் எப்படி இருந்தது? ஒரு ப பசி படமா இருக்கட்டும்.
நான் என்ன நான் சொன்னாலும் அவர் என்ன சொன்னாலும் அவர் நான் ஏற்றுக்கிட்டு நான் பண்ணியிருக்கேன். அது அவருக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்,
அவர் சொன்னதெல்லாம் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். முடியாது முடிய இல்லைன்னு சொல்லிட்டு நான் சொன்னதே கிடையாது. அவருக்கு என்ன சந்தோஷம் மைண்டில் தோணுதோ அதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன். அது பண்ணி அது படத்தை பார்த்து எனக்கு பாராட்டியிருக்கார் நிறைய வாட்டி.
ம்.
அதுதான் எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு நட்பு.
ஏன் இந்த ஷூட்டிங் நடக்கிற இடத்துல நடந்த நிகழ்வுகள் என்ன, உங்களுக்கு கூட தருணமான நிகழ்வுகள் என்ன சொல்ல முடியுமா? ஒரு சந்தோஷமான நிகழ்வோ இல்லை வந்து ஒரு காமெடி நிகழ்வோ, எப்படிலாம் உங்களால் ஒரு அப்ரோச் பண்ணுறது, ஒரு ஜாலியாக இருந்திருப்பீங்க, அது ஏதாச்சும் ஒன்று.
ரொம்ப ஜாலியாக தான் இருப்போம்.
ஆ, ஆ,
ச செட்டிலெல்லாம் அவர் ஆர்டிஸ்ட்கிட்ட பேசிகிட்டு இருப்பார்.
ஆ,
எனக்கு லைட்டிங் பண்ண சொல்லுவார். நான் லைட்டிங் பண்ணிக்கிட்டு இருப்பேன்.
ஆ.
முடி முடிஞ்சதான்னு கேட்பார். முடிஞ்சதான்னுவேன். வருவார், ஷார்ட் எடுப்பார், போவார். திரும்ப அடுத்த ஷாட்டுக்கு என்ன பண்ணணும் சொல்லுவார். அதுக்கு தகுந்த மாதிரி நான் லைட்டிங் அவர் வருவார், ஒர்க் பண்ணுவார், போயிட்டே இருப்பார். அந்த மாதிரி இந்த படம் அவரோட சந்து சந்தோஷமாக நான் இது வரைக்கும் நான் இருக்கேன். அவர் தான் காரணம்.
அவருடைய கடைசி படம் எது உங்களுக்கு தெரியுங்களா?
அவர் கடைசி படம் எனக்கு வந்து துணை சிவாஜி கணேசன்.
துணை.
அதுக்கப்புறம் நான் வே வேறு அவருக்கு படங்கள் இல்லாதப்போ நான் இன்னொரு டைரக்டர்கிட்ட போனேன். அது அது வந்து ராஜசேகர் டைரக்டர்.
ஓ, டாக்டர் ராஜசேகர் அவர்கள்.
அவரோட நான் இல்லை இல்லை வெறும் ராஜசேகர் தான்.
வேற. சரி.
அவரோட நான் படம் நிறைய படம் பண்ணியிருக்கேன்.
சரி.
சரிங்க, நீங்கள் எது எத்தனை படம் பண்ணிருக்கீங்க? உங்களுடைய அனுபவம் கொஞ்சம் சொல்லுங்க.
நான் மொத்தம் எண்பது படம் பண்ணியிருக்கேன்.
ஓ
அதில் வந்து முதல் படம் தம்பிக்கு அந்த ஊர், காக்கி சட்டை, விக்ரம், மாவீரன், தர்மதுரை, மாப்பிள்ளை, படிக்காதவன், மலையூர் மம்முட்டியான், அண்ணா நகர் முதல் தெருவு, பசி, எல்லாம் லைனாக
ம். ஓ, இது மாதிரி ஹிட் படங்களை இது வரைக்கும் நீங்கள் சொன்ன படங்களை எல்லாருக்குமே தெரியக்கூடிய படம் தான் ஹிட் படங்கள் கொடுத்துருக்கீங்க.
எல்லாம் ஹிட் படம் தான்.
இந்த உங்களுக்கு இந்த ரஜினி
விக்ரம் விக்ரம் முதல் படமும் நான் தான் பண்ணேன்.
ஓ ஓ கா கா
கமல்ஹாசன் சொந்த கமல்ஹாசன் சொந்தமும் பண்ணேன், ரஜினி சார் சொந்தமும் பண்ணேன், சொந்த படமும் பண்ணேன். அதே மாதிரி சிரஞ்சீவி தெலுங்கு ஹீரோ அவரோட படமும் பண்ணேன். கிருஷ்ணான்னு சொல்லிட்டு ஹீரோ அவர் படமும் பண்ணேன்.
ஓ
ஏவிஎம்மில் அஞ்சு படம் பண்ணேன்.
ஓ
அப்புறம் இன்னொரு படம் ஒன்று பண்ணேன், நேஷ்னல் அவார்டு வந்தது.
ஓ
ஒரே ஒரு கிராமத்தில்னு சொல்லிட்டு ஒரு படம் நேஷ்னல் அவார்டு வந்த படம்.
அது யார் அந்த படம்?
அது வந்து ஹிந்து ரங்கராஜன் படம்.
ஓ சரி.
அதுக்கு வந்து ராஜசேகர் டைரக்டர்.
ஓ
அதுக்கு நேஷ்னல் அவார்டு வந்தது. பசிக்கும் நேஷ்னல் அவார்டு வந்தது.
ஓ
அப்புறம் ஒரு வீடு ஒரு ஒரு உலகத்துக்கு ஸ்டேட் அவார்டு வந்தது.
ஐயா துரை ஐயாவுக்கு முதல் படமே வந்து பசி தானா?
பசி தான் என்ன இருக்கா ஆயிரம் ஜென்மங்கள்.
உங்களுக்கு ஆயிரம் பசிக்கு முன்னாடி ஆயிரம் ஜென்மங்களா படம் பண்ணுறீங்க அப்படியா?
ஆமாம், இது பசி. பசி நூறாவது நாள் படம் படம் எடுத்த படம்.
ஓ, நூறு பசி வந்து நூறு நாள் தாண்டி போயிருக்கா?
நூற்றி இருபத்தி ஆறு நாள் போயிருக்கு.
சிறப்பு சிறப்பு. ம்.
முத்துராமன் தான் கொடுத்துருக்காரு அல்ல.
ஓ, அதுக்கப்புறம் வந்து இது வந்து நூற்றி இருபது நாள் போயிருக்கு.
ஆமாம்,
இது எங்கிருந்து யார்கிட்ட வாங்குறீங்க? இது இது முத்துராமன் வந்து கொடுக்குறாங்க.
முத்துராமன் முத்துராமன் வந்து கொடுக்குறாரு எல்லாருக்கும், டெக்னீஷியன் எல்லாருக்கும், நடிகைக்கு எல்லாருக்கும் அவர் தான் கொடுத்தாரு.
ஓ சரி சரி. அடுத்து
இது வந்து அவரோட வேலை செய்கிற படம். இது ஒர்க்கிங் ஸ்டில். இது கிட்ட நல்லா கிட்டவா கிட்ட வந்துட்டு.
ஒர்க்கிங் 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 படம், ஒர்க்கிங் படம் வேலை செய்கிறச்சே எடுத்த படம்.
ஆமாம், வேலை செய்கிற படம் இது.
இது என்ன படம் ஐயா?
இது வந்து மரியாமை டார்லிங் பண்ணிட்டு இருந்தேன்.
ஓ, இப்போ இதில் வந்து அவர் யார் யார் அங்கே அந்த புகைப்படத்தில் இருக்காங்க ஐயா? கொஞ்சம் சொல்ல முடியுமா?
இது துரை.
ஓ
இதெல்லாம் ஒர்க்கர்ஸ், இவங்கெல்லாம் ஒர்க்கர்ஸ், நான் கேமரா, இவங்கெல்லாம் அசிஸ்டன்ட்ஸ், என்னோட அசிஸ்டண்ட்டு இவங்கெல்லாம்.
சரி சரிங்க. ஓ சிறப்பு சிறப்பு. ம் சரிங்க. இப்போது உங்களுடைய எப்படி இந்த ஃபீல்டுக்கு உங்களை பற்றி கேட்குறேன், எப்படி இந்த ஃபீல்டுக்கு வந்து முதல்ல எப்படி இந்த ஃபீல்டு வந்தீங்க?
முதல்ல ஃபீல்டுக்கு வந்து நான் அறுபத்தி ஏழில் வந்தேன். அறுபத்தி ஏழில் அப்ரெண்டிஸாக வந்தேன்.
படிச்சிருக்கீங்களா?
அப்ரெண்டிஸ் நான் எதுவுமே படிக்கலை, அப்ரெண்டிஸாக வந்தேன்.
இதுவே படிச்சிருக்கீங்களா? ஆ
லைட்டு லைட் கற்றுக்கிட்டு அப்புறம் ஒரு முப்பது கேமராமேன் என்ன பண்ணுறாங்களோ அதெல்லாம் யோசனை பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
அதுக்கு தகுந்த மாதிரி அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் ஒரு பாம்பே கேமராமேனோட போய் சேர்ந்ததுனால அவர் என் ரெக்கமெண்டேஷனில் தான் இந்த ஆயிரம் ஜென்மங்கள் சான்ஸ் கொடுத்தாங்க.
ஓ,
அவர் ரெக்கமெண்டேஷனில் தான் நான் வந்தேன் இந்த ஆயிரங்கண்மொழி படத்துக்கு. துரையும் ஒத்துக்கிட்டார், என்னை வச்சு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு.
ஓ ஓ
அதுலேருந்து அப்படியே ஒரு பத்து படம் அவரோட நான் பண்ணியிருக்கேன்.
ஐயா, இப்போ இவர் இறப்புக்கு உங்களுடைய உங்களுடைய மனநிலை எப்படி?
நான் எனக்கு எனக்கு என்ன சொல்கிறதுன்னு புரியல, அந்த அளவுக்கு நான் ரொம்ப நொந்து போயிருக்கேன்.
ம்.
அவருக்கு எண்பத்தி நாலுலேயே இந்த மாதிரி நடக்கணுமா? எனக்கு எண்பது வயசு ஆகுது, அவருக்கு எண்பத்தி நாலு ஆகுது.
ஓ ஓ சரிங்க, எங்களுக்காக நேரத்தை ஒதுக்கி நீங்கள் அவருக்கு ஒரு நேர்காணல் நடத்துறது மகிழ்ச்சிங்க.
அவர் பார்க்கறதுக்கு எல்லாரும் வந்து பார்த்துட்டு போனாக்கா எனக்கு ரொம்ப ஆத்ம திருப்தியாக இருக்கும். அவர் வந்து பார்க்கணும் எல்லாரும்.
நீங்கள் நீங்கள் வந்து இதை தகவல் கேட்டு அறிஞ்சு இவ்வளோ தொலைவு வந்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆ
நீங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கீங்க, திருவள்ளூரில் வேப்பம்பட்டுன்ற பகுதியில் வந்திருக்கீங்கன்னா அதுவே பெரிய சிறப்பான விஷயம்.
கரெக்ட்.
ஏன்னா இந்த வழி வயசு மூப்பிலையும் வந்திருக்கீங்கன்னா.
எனக்கு எனக்கு உயிர் கொடுத்தது அவர் தான்.
ஓ
அவர் உயிர் கொடுக்கலனாக்கா எனக்கு உயிர் இல்லை.
ஆ.
எனக்கு எனக்கு சான்ஸ் கொடுத்தது அவர் தான். அதுக்காக நான் வந்து ஆகணும். எனக்கு சாப்பாடு கொடுத்தது அவர் தான்.
ஓ
அவரை நான் மறக்கவே முடியாது, லைஃப்பில் மறக்கவே முடியாது, மறக்கவே முடியாது.
ஓ ரொம்ப மகிழ்ச்சி. உண்மையிலே வந்து இதுதான் நட்பு. இதுதான் வந்து எந்த காலத்துலேயும் வந்து இப்போ நட்பு.
அது இல்லாமல் எனக்கு அங்கே இங்கே போகிற அங்கெல்லாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு அவர் வீட்டு பக்கத்துலேயே எனக்கு வா வீடு வாடகைக்கு கொடுத்து என்னை இருக்க சொல்லியிருக்கார் அந்த காலத்தில்.
ஓ, அந்த காலத்தில்.
அந்த மாதிரி எனக்கு ஒரு நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரி.
ஓ சிறப்புங்க ஐயா. உங்களால் நே நேர்காணல் சிறப்பு. அதே டைம் உங்க இவ்வளோ நேரம் எங்களுக்காக இந்த திருவள்ளூர் முரசுக்காக வாய்ப்பு கொடுத்து பேசுறதுக்கு நன்றி ஐயா.
நன்றி.
நன்றி ஐயா.
உங்கள் பத்திரிக்கை பேர்?
Thiruvallur Murasu நேர்காணல்.
Thiruvallur Murasu பத்திரிகைக்கு என்னோட நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி.